அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் துணை முதல்வராக ஆகின்றார் உதயநிதி ஸ்டாலின். தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான முதல்வர் மு க ஸ்டாலின் மகனுமான உதயநிதி ஸ்டாலின் ஆகஸ்ட் மாதம் துணை முதல்வராக பதவியேற்க உள்ளதாக திமுக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு பிறகு துணை முதல்வராக பதவியேற்ற அவரது தந்தை மு க ஸ்டாலின் நிலையை இந்த பதவி உயர்வு பிரதிபலிக்கின்றன. அரசாங்கத்திற்குள் பெரிய அங்கீகாரம் பெறவும் தனது தந்தையின் சுமையை குறைக்கவும் உதயநிதி துணை முதல்வராகின்றார். மற்றொரு காரணம், முதல்வர் ஸ்டாலின் உடல் பரிசோதனை காரணமாக வெளிநாடு பயணங்களையும் அவர் தொடர்ந்து தள்ளி வைத்துள்ளார். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கொலைகள் அவ்வப்போது மிக சாதாரணமாக நடந்து கொண்டு வருகின்றன. மற்றும் கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் உயிரிழப்பு, பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை உள்ளிட்ட சம்பவங்களை தொடர்ந்து ஐபிஎஸ் அதிகாரிகளும் மாற்றப்பட்டு வருகின்றார்கள். இதேபோல் அரசு துறைகளின் செயலர்கள், இயக்குநர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், மாநகராட்சி ஆணையர்கள் தொடர்ந்து மாற்றப்பட்டு வருகின்றனர். கடந்த பதினாறாம் தேதி ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் அறுபத்தி ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவற்றை அனைத்தையும் அடிப்படையாக கொண்டு மேலும் பல பிரச்சனையின் காரணமாக முதல்வரின் பணி சுமையை குறைப்பதற்கும் காரணமாகவும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, விரைவான பொருளாதார வளர்ச்சி, மாநில அரசின் நிதி, பொதுப்பணி, உள்துறை, சுகாதாரம், கல்வி, மேலும் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை தீட்டுவதற்காகவும் திட்டங்களின் செயல்பாடுகளை துரிதப்படுத்துவதற்காகவும் போன்றவற்றை கருத்தில் கொண்டு அமைச்சர்களும் சிறப்பான முறையில் வழிநடத்தி செயலாற்ற வேண்டும் என்பதையும் கருத்தில் கொண்டு ஆஹ் தமிழக மக்களுக்காக சிறப்பான சேவையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் சிறப்பான முறையில் மேம்படுத்தவும் துணை முதல்வராகின்றார் உதயநிதி ஸ்டாலின். சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் பலர் குடும்ப அரசியலை முன்வைக்கின்றது திமுக என்கின்றார்கள். இதற்கு அவர்கள் பொறுப்பு கிடையாது. மக்களாகிய நாம் தான் அவர்களை தேர்ந்தெடுத்தோம். நாம் புதிய கட்சிகளுக்கும் வரும் தேர்தல்களில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழக கட்சி, இது போன்ற கட்சிகளுக்கும் நாம் கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கணும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பதிவிட நம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.